உங்களுக்கு கிட்ட பார்வை தூர பார்வை பிரச்சனைக்கு கண்ணாடி போட்டால் தான் வழி, வேற வழியே இல்லை. அதற்கு ஏதாவது மாற்று வழி இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறீங்களா நீங்கள்? நிச்சயமாக இயற்கையான முறையிலேயே நம்மளுடைய கண் பார்வையை அதிகரிக்க செய்யலாம். அதற்கு எளிமையாக வீட்டிலிருந்தே என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கண் பார்வையை இயற்கையாக நாம் அதிகரிக்க செய்வது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்மளுடைய உடம்புல சென்ஸ் ஆர்கன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த சென்ஸ் ஆர்கனில் ஒன்று தான் கண். இந்த கண் என்பது நமக்கு வந்து ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு ஆர்கன் கிடையாதுங்க. அது நம்மளுடைய மூளையோட நேரடியாக வந்து தொடர்புடைய உறுப்பு, சம்பந்தப்பட்ட உறுப்பு. நீங்கள் கண் வழியாக பார்க்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் அது மூளையினுடைய பின்பகுதியில் ஆக்சிபிட்டல் லோப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அந்த இடத்துல கொண்டு போய் பதிவு செய்யப்பட்டுக்கிட்டே இருக்குது. நீங்கள் பிறந்ததிலிருந்து நம்மளுடைய இறுதி காலம் வரைக்கும் அது பார்த்தீங்கன்னா எவ்வளவு ஸ்டோரேஜ் அப்படின்னா அப்போ எவ்வளவு பெரிய ஹார்ட் டிஸ்க்கை நமக்கு இறைவன் கொடுத்து அனுப்பியிருக்கிறது அப்படின்னு சொல்லி பாருங்கள். அதுபோல் அந்த கண்ணோட லென்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது மாதிரியான ஒரு லென்ஸ் இன்ன வரைக்கும் நமக்கும் வெளியில் தனியாக கூட தயார் பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா அதோட மெகா பிக்சல் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு 512 தான். ஆனால் இன்றைக்கி அதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கண்டுபிடிக்கப்படலை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சினிமாவில் 4D 8D அப்படின்லாம் வந்துருச்சு, ஆனால் அதுக்கு ஈக்குவலாக இல்லைங்க. அவ்வளவு அழகாக துல்லியமாக இன்றைக்கி வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபோட்டோ பிடிச்சி கொடுத்துக்கிட்டு இருக்குது, வீடியோ பிடிச்சி கொடுத்துக்கிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த கண்ணை நாமும் எந்த அளவுக்கு பராமரிக்கணும். ஆனால் பராமரிக்காமல் மேலும் மேலும் அதற்கு நமக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணுற மாதிரியே ஒரு சூழலுக்குள்ளே தான் போய்கிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய கண் ஏதோ பார்வைக்கு மட்டும் இல்லைங்க, இது வழியாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெப்பத்தை வெளியேற்றக்கூடிய வேலையும் நமக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய 9 துவாரங்கள் வழியாக சுவாசமும் நடக்குது. அந்த அதே பாதை வழியாக கழிவு, வெப்ப காற்று, வெப்ப கழிவுகளும் வெளியேற்றப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ இதெல்லாம் நமக்கு சீராக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும் பொழுது நாம் ஏதோ இது ஒன்லி வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இன்றைக்கி செல்ஃபோன் பார்க்குறதுக்கும் கம்ப்யூட்டர் பார்க்குறதுக்கும் தான் நினச்சிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறோங்க. அதிக நேரம் நீங்கள் கண் விழித்து உங்களுடைய செல்ஃபோன் நீங்கள் அதை பார்க்க பார்க்க என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உங்களுடைய ரெட்டினா பகுதி பாதிக்கப்பட ஆரம்பிச்சிருது, லென்ஸ் எல்லாம் வீக்காக ஆரம்பிச்சிருது. இதுக்குள்ளே இருக்கக்கூடிய நம்ம மொபைலில் பார்க்கக்கூடிய அந்த ப்ளூ கலர் லைட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்து இரவு நேர தூக்கத்தை நீங்கள் நினச்சாலும் படுத்தாலும் தூங்க முடியாத ஒரு சூழலை உண்டு பண்ணிடுது. கடைசியில் இதுக்கு வந்து இன்சோம்னியா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம ஒரு சைக்காட்டிக் டாக்டரை பார்த்துட்டு மருந்து மாத்திரைகள் வாங்கி படுத்துக்கக்கூடிய ஒரு சூழலும் ஏற்பட்டுருச்சு. மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் தூக்கம் வருதான்னு பார்த்தோம்னா இன்றைக்கி அதுவும் நடக்கலை. அப்போ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமாக எங்கே வருது அப்படின்னு சொல்லி சொன்னால் உங்களுடைய கண்ணு தான். அப்போ நீங்கள் அதிக நேரம் இரவு நேரங்களில் நீங்கள் அதிகமாக வந்து செல்ஃபோன் பார்க்குறது, நம்ம வந்து சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறது, நிறைய நமக்கு நைட் ஒர்க் வந்து இன்றைக்கி போகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்படி பண்ணும் பொழுது நம்முடைய கண் பார்வை தான் நிச்சயமாக பாதிப்படைய செய்யுது. இன்றைக்கி நிறைய குழந்தைகள் இந்த கோவிட் சமயத்தில் வந்து பார்த்தோம்னா ஃபுல்லாக ஆன்லைன் கிளாஸ்க்குள்ளே இருந்தாங்க பாருங்கள். அப்போ தாங்க அதிகமாக வந்து குழந்தைகளே இன்றைக்கி வந்து கண்ணாடி போடக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கி ஏற்பட ஆரம்பிச்சது. அப்போ குழந்தைகளே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சோடா பாட்டில் கண்ணாடி போடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன பவருக்காக ஒரு பாயிண்ட் தாங்க பவர் இருக்குது அப்படின்னு சொல்லி அப்போ கண்ணாடி போட ஆரம்பித்து கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அது 5 பாயிண்ட் 6 பாயிண்ட்னு போக போக ஏறிக்கிட்டே தான் போயிருக்குது. இந்த கண்ணாடி போடாமல் நம்மளால் வந்து திரும்பவும் வந்து பழைய நிலைமைக்கு திரும்ப முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நிறைய பேர் வந்து விரும்புகிறாங்க. கடைசியில் கண்ணாடி போட்டு அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு தான் தெரியுது கண்ணாடி நமக்கு வந்து ஃபேஸ்க்கு அசிங்கமாக இருக்குது, இது எப்படியாவது மாற்றிடணும், கண்ணாடியே இல்லாமல் நம்ம வந்து இருக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி. இதற்கெல்லாம் சாத்தியம் இருக்குதா அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நிச்சயமாக சாத்தியம் இருக்குது. நம்மளுடைய முன்னோர்கள் கடைபிடித்த பல வழிமுறைகளை இன்னைக்கு நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அன்னைக்கு யாராவது கண்ணாடி போட்டாங்களா? அன்னைக்கு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா பேருமே வந்து கண்ணாடியே இல்லாமல் இருந்தாங்க. ஒரு 90 வயசு 95 வயசு உள்ள ஒரு பாட்டி தாத்தா அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கொஞ்சம் கையை வச்சு அப்படி தூரமாக வர்றவங்கள யாருப்பா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆனால் இன்றைக்கி படிக்க போகிற குழந்தை 10 வயசு குழந்தையே வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி இல்லைன்னா அப்படியே தட்டு தடுமாறி போகக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கி வந்து ஏற்பட்டிருக்கு. இதற்கெல்லாம் காரணம் தான் என்ன அப்படின்னா நம்மளுடைய உணவு முறை பழக்க வழக்கமும் நம்மளுடைய லைஃப் ஸ்டைலும் இன்றைக்கி மாறி போனதனுடைய விளைவுகள் தான் அப்படின்னே சொல்லலாம். உணவு முறை பழக்க வழக்கங்கள்னா அன்னைக்கு அவர்கள் சாப்பிட்ட அந்த உணவு முறைகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாரம்பரிய உணவு முறைகளாக இருந்தது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீர் ஆதாரம் உள்ள உணவுகளாக இருந்தது. இன்றைக்கி வந்து எல்லாம் ட்ரை, ஃபுல்லாக ட்ரையாக இருக்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம வந்து இன்றைக்கி அதிகமாக வந்து எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். மைதா போன்ற உணவுகள், இந்த சால்ட்டு, அதுக்கப்புறம் இந்த சுகரு, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நச்சை கலந்து நம்ம அதை தான் அதிகமாக எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு பார்த்திங்கன்னா. இதன் மூலமாகவும் கண் பார்வை பாதிக்கப்பட்டது. நம்முடைய சிறுநீரகம் ஃபில்ட்ரேஷனில் எங்கேயாவது ஃபில்ட்ரேஷன் ஸ்லோவாகுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது நமது கண் மூலமாக தான் காமிக்கும். நம்மளுடைய கல்லீரல் அதோட ஃபங்க்ஷனில் ஏதாவது ஸ்லோவாகுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது கண் மூலமாக தான் காமிக்கும். கண்ணுக்கும் கல்லீரலுக்கும் நேரடி தொடர்பு இருக்குதுங்க. அப்போ இது நம்மளுடைய உணவு முறைகள் எடுக்கக்கூடிய விஷயங்களில் இதெல்லாம் பாதிக்கப்படுது. லைஃப் ஸ்டைலில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாரும் அன்னைக்கு 6 மணிக்கு 7 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வேலையை முடிச்சுட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி 10 மணி 11 மணி ஆனாலும் வீட்டுக்கு வரக்கூடிய சூழல் இல்லை, அந்தளவுக்கு ஆயிடுச்சு. வீட்டுக்கே வந்தாலும் திரும்பவும் மொபைல் ஃபோன்லேயே பிஸ்னஸ் பற்றி பண்ண விஷயங்களை வந்து பிஸ்னஸோட விஷயங்களை பண்ண வேண்டிய சூழலும் இருக்குது. லேப்டாப் எடுத்து இங்கேயும் வந்து ஒரு மெயில் அனுப்பிட்டு தான் படுக்கணுன்ற மாதிரி ஒரு சூழலும் இன்றைக்கி இருக்குது பாருங்கள். நம்ம அன்னைக்கு ஃபிசிக்கலாக உடம்புக்கு வேலை கொடுத்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேலையை முடிச்சுட்டு அவங்க வந்து ரெஸ்ட் எடுத்தாங்க. இன்றைக்கி ஒன்லி மூளைக்கு மட்டும் வேலை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதனால் அதில் பாதிக்கப்படக்கூடியது நம்மளுடைய கண், நம்மளுடைய காது, இது மாதிரி உள்ள அந்த சென்சோரியல் ஆர்கன் தான் நமக்கு வந்து பாதிக்கப்படுது.
அப்போ இதனுடைய மூல காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கல்லீரலுக்கும் கண்ணுக்கும் நேரடியான தொடர்பு இருக்குது. உடனே கல்லீரலுக்கும் கண்ணுக்கும் நேரடியாக தொடர்பு இருக்குது. கண் பார்வை இப்போ எனக்கு கிட்ட பார்வை தூர பார்வை பிரச்சனை, கேட்ராக்ட் இருக்குது. நான் அப்போனா போய் கல்லீரலில் போயிட்டு டெஸ்ட் எடுத்து பார்க்கலாமா, லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட் எடுத்து பார்க்கலாமா? ஏன்னா இதுக்கு இதுக்கும் நேரடியாக தொடர்பு இருக்குன்னு சொன்னீங்களே, எடுத்து பார்க்கலாமா அப்படின்னா எடுத்து பார்த்து நம்ம வந்து SGOT SGPT ஏதாவது கூட இருக்குதா, பிலிருபின் ஏதாவது வந்து கூட இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா அப்படின்னா அந்த இதில் டெஸ்ட்டில் எல்லாமே நார்மல்னு இருக்குதுங்க. ஆனால் கண் பார்வை பிரச்சனைங்க சில பேருக்கு அந்த கன்ஃபியூஷன். சரிங்களா? அதாவது என்னென்னா கல்லீரலை நேரடியாக நம்ம டெஸ்ட் எடுத்து பார்க்கப்படும் பொழுது அதில் மாறுபாடுகள் இல்லாமல் கரெக்டாக இருந்தும் உங்களுடைய கண் பார்வையில் காமிக்குது பாருங்கள். நீங்கள் முதல்ல அடிப்படையாக புரிஞ்சுக்குங்க, கல்லீரலுடைய இந்த பிரச்சனை இருந்தால் பிளட் ரிப்போர்ட்டில் காமிக்கும். ஆனால் அதற்கு முன்னாடியே கண்ணில் காமிக்கக்கூடிய அடையாளங்கள் தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேஜ் இருக்கு இல்லையா? அப்போ இது வந்து ஒவ்வொரு ஸ்டேஜை தாண்டி தான் அங்கே போய் காமிக்கும். கண் பார்வையில் நமக்கு முதல்ல அடையாளங்களை காமிச்சு கொடுக்குது, முதல்ல கல்லீரலை சரி பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நம்ம சரி பண்ணாமல் விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அதுக்கப்புறம் தான் அதோட ஃபங்க்ஷன்லாம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும் பொழுது அங்கே வந்து நமக்கு பிளட் ரிப்போர்ட்டில் காமிக்கும். அதனால் கண் பார்வையில் லைட்டாக ஆன உடனே உடனே பிளட் ரிப்போர்ட்டில் காமிக்குமா அப்படின்னா காமிக்காது. அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் இதுக்கும் கல்லீரலுக்கும் இதுக்கும் நேரடி தொடர்பு இருக்குதுன்னு சொல்லும்பொழுது நான் பிளட் ரிப்போர்ட்டில் தெரியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கக்கூடாது. இது ஃபஸ்ட்டு காமிக்கக்கூடிய சிம்டம்ஸ் இங்கே காமிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அதோட சென்சோரியல் ஆர்கனில் தான் ஃபஸ்ட்டு காமிக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்குவோம். அப்போ இந்த கண் பார்வையை அதிகரிக்கணும்னா உங்களுடைய கல்லீரலை பலப்படுத்தணும், கல்லீரல் ஃபங்க்ஷனை சரியாக இயங்க வைக்கணும், கல்லீரலுக்கான எனர்ஜி தடைபாட்டை நீக்கணும். இது ரொம்ப முக்கியம். அதே போல் தான் உங்களுடைய சிறுநீரகத்திற்கும் கண்ணிற்கும் நேரடியான தொடர்பு இருக்குது. நீங்கள் பாருங்கள், கல்லீரல் பாதித்தவங்களுக்கும் கண் பார்வை பிரச்சனை இருக்கும், கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கும் கண் பார்வை பிரச்சனை இருக்கும், டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கும் கண் பார்வை இன்னைக்கு கேட்ராக்ட் வந்துடுதா என்ன பாருங்களேன். ஏன் அப்படின்னா அந்த பிளட்டில் குளுக்கோஸ், பேட் குளுக்கோஸ் அதிகமாக அதிகமாக இதை ஃபில்டர் பண்ணக்கூடிய மிஷின் டிஸ்டர்பன்ஸ் ஆக தானே செய்யும். அப்போ கிட்னியோட எனர்ஜி குறைஞ்சு போகும், லிவரோட எனர்ஜி குறைஞ்சு போகும். அதனால் நிச்சயமாக நேரடியாக அதனுடைய சென்சோரியல் ஆர்கான கண் பாதிக்கப்படும். அதை மூலம் புரிஞ்சுக்குவோம். அதனால தான் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு ஆஸ்துமா அப்படின்ற ஒரு நோய் வருதுன்னா அது லைஃப் டைம் ஆஸ்துமா தான், அப்படி தான் இருக்கும். ஆஸ்துமா மட்டும்தான் இருக்கும் அப்படி வச்சுக்கோம். ஆனால் டயபெட்டிக்ன்ற ஒரு நோய் வருது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது லைஃப் டைம் டயபெட்டிக்காக மட்டும் இல்லை, அவர் கூடையே வந்து கிளை நோய்களாக மல்டி ஆர்கன் ப்ராப்ளத்துக்குள்ளே கொண்டு வந்து விட்டுறாரு. ஒரு டயபெட்டிக் பேஷண்ட், இன்றைய டயபெட்டிக் பேஷண்ட் நாளைக்கு கண் பார்வை சம்மந்தப்பட்ட கண் தெரியாத நோயாளியாகவும், கல்லீரல் சம்மந்தப்பட்ட கல்லீரல் நோயாளியாகவும், சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட சிறுநீரக நோயாளியாகவும், இருதயம் சம்மந்தப்பட்ட இருதய நோயாளியாகவும், நரம்பு சம்மந்தப்பட்ட நரம்பு வீக் ஆகிட்டு நரம்பு சம்மந்தப்பட்ட நோயாளிகளாகவும் மாறிக்கிட்டே இருக்கிறாங்க, உருவாகிட்டே இருக்கிறாங்க, உருமாறுறாங்க. அப்போ ஒரு நோய் இன்னைக்கு பல நோய்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அப்போ இந்த ரத்தத்தை சுத்திகரிக்கக்கூடிய மிஷினான கல்லீரலையும் சிறுநீரகத்தையும் நீங்கள் பாதுகாக்கப்படும் பொழுது உங்களுடைய கண்ணு பிரைட்டாக தெரியுங்க. அவ்வளோதான். இதுக்கு என்னங்க பண்ணலாம்? இப்போ ஏன்னா ரூட் காசஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ரூட் காசஸ் தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ இதை நம்ம என்ன பண்ணலாம், எப்படி நம்ம பலப்படுத்தலாம்? சிறுநீரகத்திற்கு செல்லக்கூடிய எனர்ஜி சரியாக செல்லணும், அங்கே கல்லீரலுக்கு செல்லக்கூடிய எனர்ஜி சரியாக செல்லணும். அதில் வந்து அதனுடைய கழிவுகள் சரியாக வெளியேற்றப்பட்டாலே அங்கே வந்து பார்த்திங்கன்னா எனர்ஜி ஃப்ளோ சரியாக போயிடும். அவ்வளோதாங்க. அப்போ உங்களுக்கு சிறுநீரகம் சம்மந்தப்பட்ட கழிவுகளில் இன்றைக்கி வந்து யூரின் வழியாக நமக்கு வந்து கழிவுகள் வெளியேற்றப்படுது. ஆனால் அடுத்ததாக இவங்க ரெண்டு பேருக்கும் கல்லீரலுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தப்பட்ட ஒரு கழிவு நாம் சரியாக வெளியேற்றாமல் இருந்தோம்னாலும் அப்பையும் இதோட எனர்ஜி குறையும். என்ன அப்படின்னா வியர்வை கழிவுகள். இன்றைக்கி வேர்வை வேர்க்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் இன்றைக்கி அதிகபட்சமான பேர் வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. வேர்வை லைட்டாக வேர்த்தா கூட உடனே ஃபேனை போடு, ஏசியை போடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து உடம்பை கூல் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்துக்குள்ளே தான் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். வியர்வை கழிவுகள் அப்படின்றது மிக முக்கியமான கழிவுகள். அது சரியாக வெளியேற்றப்படலை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உங்களுக்கு நம்முடைய சிறுநீரகம் அதை திரும்பவும் வந்து வெளியேற்றுவதற்காக எக்ஸஸாக யூரின் மூலமாக வெளியேற்றக்கூடிய வேலையை பண்ணுவார். அப்போ அதோட எனர்ஜி குறையும், கண் பார்வை சம்மந்தப்பட்ட டிஸ்டர்பன்ஸ் வரும். இந்த வியர்வை கழிவுகள் அப்படின்றது மெட்டாபாலிசம் டாக்ஸின்ஸ், வளர்சிதை மாற்ற கழிவுகள். வளர்சிதை மாற்றத்துக்கு சப்போர்ட் பண்ணுறவர் யாருன்னா கல்லீரல். அவ பாருங்களேன், இதை வெளியேற்றாமல் ஆக ஆக என்ன ஆகும், உள்ளுக்குள்ளே அந்த தேக்கம் தம்பாகும். அது கல்லீரலுடைய எனர்ஜியை குறைபாடு பண்ண வைக்கும். அது உங்களுடைய கண்ணில் காமிக்க ஆரம்பிக்கும். இது உங்களுடைய ரத்தத்தில் சுத்த ஆரம்பிக்கப்படும் பொழுது அதுதான் வந்து கேட்ராக்ட். ஓகேங்களா? அவ பாருங்களேன், கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான காரணம் நீங்கள் சரியாக கழிவு வெளியேற்றம் பண்ணலைன்னா, யாரோட கழிவுகளை, கல்லீரல் சிறுநீரகம் கழிவுகளை வெளியேற்றலைன்னா, அதான் நீங்கள் முதல்ல அங்கே தான் கவனம் செலுத்தி ஆகணும். வேர்வை வேர்க்கிற மாதிரி முதல்ல நீங்கள் சில ப்ராசஸ் பண்ணுங்கள். இது உங்களுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். இதை வெளியேற்றிட்டு அதுக்கப்புறம் கண்ணுக்கு என்னங்க சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டு கண்ணுக்கு நீங்கள் உணவுகள் மூலமாக அல்லது மருந்துகள் மூலமாக சாப்பிட்டு நீங்கள் சரி செஞ்சுக்க முடியும். ஃபஸ்ட்டு வியர்வை கழிவுகளை வெளியேற்றுற மாதிரி டெய்லி ஒரு 1 மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அந்த ஒர்க் அவுட்டும் வீட்டில் வீடியோ கேம் விளையாடுற ஒர்க் அவுட் கிடையாதுங்க. வெளியில் போய் நல்ல ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ், உங்களுடைய கை கால் ஜாயிண்ட் எல்லாம் மூமெண்ட்ஸ் ஆகிற மாதிரி, கண் பார்வை தூரமாக இருக்கிறத வந்து பார்க்குற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து ஈடுபடுங்க. அதுதான் உங்களுடைய கண் பார்வை நல்லா பிரகாசமாக வர்றதுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். ஏன்னா எல்லா ஜாயின்ஸும் இயங்கி நீங்கள் மூமெண்ட்ஸ் கொடுக்குற மாதிரி பண்ணப்படும் பொழுது வேர்வை மூலமாக இந்த கழிவுகள் வெளியேற்றப்படும், சர்க்குலேஷன் நல்லா இம்ப்ரூவ் ஆகும், நர்வஸ் சிக்னல் நல்லா இம்ப்ரூவ் ஆகும். அப்போது உங்களுடைய கண்ணுக்கு உள்ளே இருக்கக்கூடிய மைக்ரோ சர்க்குலேஷன்றதுக்கு இம்ப்ரூவ் ஆகும். வெளியில் இருக்கக்கூடிய சர்க்குலேஷனே எனக்கு இம்ப்ரூவ் ஆகாமல் ஃபுல்லாக உட்கார்ந்த இடத்துலையே ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அப்புறம் கண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய மைக்ரோ சர்க்குலேஷன் எப்படி வந்து ஒர்க் ஆகும்? அப்போ நீங்கள் இந்த மாதிரி ஒரு 1 hour வந்து வெளியில் நீங்கள் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை எல்லாம் பண்ணப்படும் பொழுது அது வெளியேற்றப்படும். அடுத்ததாக இந்த கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து கல்லீரலுடைய சூடுனால தான் இங்கே ஏற்படுதுங்கும் பொழுது கல்லீரலை குளிர்ச்சிப்படுத்துவதற்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன ஒரு அற்புதமான ஒரு சின்ன ஃபார்முலா இருக்குதுங்க. என்ன அப்படின்னா, திரிபலா இருக்குது பார்த்தீங்களா, அந்த திரிபலாவை ஃபஸ்ட்டு ஒரு சுடுதண்ணியில் போட்டு ஒரு கஷாயம் மாதிரி பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு 4 டம்ளர் தண்ணியில் ஒரு 1.5 ஸ்பூனு 2 ஸ்பூனு கூட திரிபலாவை போட்டுக்குங்க. பாயில் பண்ணுங்கள், 2 டம்ளர் ஆகிக்குங்க. அதாவது 1க்கு பாதியாக சுண்ட வைக்கணும். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து கூட அரை டம்ளராக சுண்ட வச்சா கூட ஓகே. என்னங்க பண்ண போகிறோம் அந்த தண்ணியை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த தண்ணியை எடுத்து ஒரு சும்மா ஒரு காட்டன் ஒரு டவல் எடுத்து உள்ளே போட்டு நனைச்சி எடுத்து நீங்கள் உங்களுடைய கண்ணை சுற்றி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த திரிபலா கஷாயத்தை வைத்து வாஷ் பண்ணுங்கள். அப்படியே கண்களை மூடி நல்லா அப்படியே இதமாக அப்படியே வாஷ் பண்ணுங்கள். என்ன நடக்குதுன்னு பாருங்கள். அந்த சமயத்தில் உங்களுடைய கண்ணுக்குள்ளே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா குளிர்ச்சி ஆகிட்டே இருக்கும். அந்த கழிவு, வெப்ப கழிவுகள் வெளியேறதை உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். கண்ணுக்கு திரிபலான்ற இந்த மருந்து ரொம்ப அருமையாக பயன்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். பட் என்ன பண்ண போகிறோம், ஒன்லி கண்ணுக்கு வெளியே க்ளீன் பண்ண போகிறோம். எக்ஸ்டர்னல் கிளென்சிங், உள்ள இன்டர்னலாக பண்ணிட்டோம். இப்போ எக்ஸ்டர்னலாக கிளென்சிங் இந்த திரிபலா வச்சு பண்ண போகிறோம். என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். இது போக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ நம்ம கண்ணுக்குனாலே பொன்னாங்கண்ணி தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. இந்த பொன்னாங்கண்ணியை நாம் நம்மளுடைய உணவு முறைகளில் சேர்த்துக்கிட்டு வர வர நம்மளுடைய கண் பார்வை பிரகாசமாகும். அப்போ இந்த பொன்னாங்கண்ணியை நம்ம எப்படி சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னால், நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். ஒரு 48 நாளைக்கு இந்த பொன்னாங்கண்ணி கீரையை தினம்தோறும் நீங்கள் உங்களுடைய உணவில் எடுக்கணும். பொன்னாங்கண்ணி கீரை கொஞ்சம் ஒரு கைப்பிடி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்து கொஞ்சம் கட் பண்ணி போட்டு, இது கூட வந்து இன்னும் சில இன்க்ரீடியன்ஸ்லாம் நீங்கள் சேர்த்துக்கலாம். கீரை கடைசல் தான். இந்த பொன்னாங்கண்ணி கீரை கடைசலுக்காக தேவையான எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மிளகு, இதில் வந்து பொன்னாங்கண்ணி இலை, வெங்காயம், சின்ன வெங்காயம், மிளகு, இது ரொம்ப அவசியமானது. இது கூட நீங்கள் சில இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்கணுன்னா அதை நீங்கள் சேர்த்துக்கிட்டு அந்த கடைசல்களை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தினம்தோறும் ஒரு 48 நாள் உங்களுடைய காலை உணவுலையோ அல்லது மதிய உணவுலையோ இதை மட்டும் நீங்கள் சாப்பிட்டே வாங்களேன். ரொம்ப அற்புதமாக இருக்கும். கண் பிரகாசமாக மாறுவதை உங்களால் வந்து ஃபீல் பண்ண முடியும். கண்ணில் இருக்கக்கூடிய பல பிரச்சனை இருக்குதுங்க. ஒவ்வொருத்தவங்களும் வந்து கண்ணுக்குள்ளே ஒவ்வொரு பிரச்சனையும் சொல்லுவாங்க. இதில் கண்ணில் எனக்கு நரம்பு பிரச்சனைன்னு சொன்னாங்க, கண்ணு ஃபுல்லாக ட்ரை ஆகுது, அங்கே ஃப்ளூயிடே இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க, கிட்ட பார்வைண்டாங்க, தூர பார்வைண்டாங்க, குளுக்கோமாண்டாங்க, இப்படின்னு பல பிரச்சனைகள் வந்து உங்களுக்குள்ளே சொல்லலாம். ஆனால் கண்ணுக்குன்னா பொன்னாங்கண்ணி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே தீர்வாக நம்மளுடைய முன்னோர்கள் கொடுத்த ஒரு விஷயம் அது. ரொம்ப அற்புதமாக வேலை செய்யுங்க. தொடர்ந்து 48 நாள் எடுத்தான். 48 நாள் உங்களுடைய உணவில் இது மாதிரி வந்து சேர்த்துடுவாங்க. இது போக ஒரு ஜூஸ் ஒன்று சொல்கிறேன். காலையிலேயே எம்டி ஸ்டொமக்கில் இந்த ஒரு ஜூஸை வந்து சாப்பிட்டுக்கிட்டு வாங்க. என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்களேன். என்ன பண்ணணும்னா, கேரட், ஒரு கேரட் எடுத்துக்கோங்க. கேரட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கேரட்னா வந்து ஒரு 4 கேரட் எடுத்துங்க. கொஞ்சம் பெருசாக இருக்குன்னா ஒரு 2 கேரட் போதும். 2 கேரட் எடுத்து அதுக்கப்புறம் வந்து ஒரு பெருநெல்லி எடுத்து கட் பண்ணி போட்டு இதை அப்படியே ஜூஸ் பண்ணுங்க. அவ்வளோதான். பெருநெல்லி அப்புறம் கேரட்டு, அவ்வளோதான். இனிப்புக்கு இதுவே சரியாக வரும். கொஞ்சம் இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். இன்னும் உங்களுக்கு இனிப்புக்கு தேவைன்னா நீங்கள் கொஞ்சோண்டு தேன், ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம்.
இந்த ஜூஸை ஏற்கனவே வந்து 48 நாள் பொன்னாங்கண்ணி கீரை எடுக்க போகிறீங்க பார்த்தீங்களா, சேம் டேஸ் இதை எம்டி ஸ்டொமக்கில் இந்த ஜூஸையும் சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். 21 நாள்லேயே ஒரு மிகப்பெரிய மாற்றம் தெரியும். 48 டேஸில் இன்னும் அற்புதமான மாற்றம் தெரியும். கண் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் இதுக்குள்ளே குணமாவதற்கு உங்களுக்கு ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணும். நான் ஏற்கனவே கண்ணுக்கு ஒரு ஐட்ரா போட்டுக்கிட்டு இருக்கேங்க, அப்படின்னா நான் அதை நிப்பாட்டிட்டு நான் இதை மட்டுமே பண்ணட்டுமா? அப்படியெல்லாம் பண்ண வேணாம். கண்ணுக்கு நீங்கள் தாராளமாக அதுவும் பண்ணிக்கலாம். நீங்கள் இதையும் சேர்த்து எடுத்துக்கிட்டு உங்களுடைய கண் பார்வை தெளிவு பெற தெளிவு பெற நீங்கள் ஐட்ராப்பை மருத்துவரின் ஆலோசனை பேர்லேயே நீங்கள் குறைச்சி நிப்பாட்டலாம். நிப்பாட்டும் பொழுது அது இல்லாமலே உங்களால் அதை இது பண்ண முடியும். கண்ணாடியை நான் அப்படின்னா உடனே கழட்டிடட்டுமா அப்படின்னா கண் பார்வை இதுக்குள்ளே அதிகரிக்க அதிகரிக்க உங்களுடைய கண் கண்ணாடியை படிப்படியாக கலட்டலாம். கண் கண்ணாடியை கலட்டி நமக்கு இயற்கையான முறையில் கண் பார்வையை அதிகரித்து நம்ம என்றும் ஆரோக்கியமாக வாழணும்னா அதற்கு கண்ணுக்குன்னா பொன்னாங்கண்ணி தான் அப்படின்னு சொல்லிட்டு அருமையாக சொல்லியிருக்கிறாங்க. இதை மட்டும் பயன்படுத்துங்க. கண் கண்ணாடியிலிருந்து விடுபடுங்கள். வாழ்த்துக்கள். நன்றி.